ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ வந்து யாருக்குன்னா, நிறைய பேர் dairyfarm வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தான். ஸோ நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, நிறைய பேர் மெயில் பண்ணுறீங்க. என்னென்னா, நீங்கள் ஃபார்ம் வச்சுருக்கீங்கல்ல, அந்த பாலெல்லாம் என்ன பண்ணுவீங்க, ஸோ அதை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அது எப்படி எப்படியெல்லாம்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப்பு வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், வீடியோ எண்டு வரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அதுலேருந்து டெய்ரி ஃபார்மில் வர பாலை வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வில்லேஜில் இருக்கிற எங்களோட பால் சென்டர். நாங்கள் ஓனாக பால் சென்டர் வச்சுருக்கோம். ஸோ பால் ஏற்றுறதுக்கு ஈவினிங் டைமில் வந்து டேங்கர் லாரி வந்திருக்கு, அதுதான். ஓகே, அதோட கிளிப்பு தான் இது. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க பால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. டேங்கர் லாரியில் தான் நாங்கள் ஏற்றி கம்பெனிக்கு அனுப்புகிறோம். ஸோ ஆரோக்கியா hatsunல தான் நாங்கள் வந்து பிரான்ச்சைசி எடுக்கிறோம். ஸோ அதோட டீட்டெயில் வேணும்னா, நாங்கள் பால் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கேளுங்க, நான் அதோட எப்படின்னு அதோட detail step by step share பண்ணுறேன். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டியில் வந்து 3 லேயராக தான் பால் ஏற்றுறாங்க. ஸோ டேங்கு கெப்பாசிட்டி, டேங்கர் லாரியோட 6000 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. ஒவ்வொரு டேங்க்லேயும் 2000 லிட்டர் வச்சு பால் ஏற்றலாம். ஸோ இது எப்படின்னா பக்கத்தில் போய் பார்ப்போம். இதில் வந்து 3 அவுட்லெட் இருக்குது, 3 நாசில் வெளியில் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா ஒவ்வொரு டேங்குக்கும் ஒவ்வொரு இது பால் ஏற்றுறது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு லேயரில் ஃபஸ்ட்டு டேங்கில் வந்து நம்ம பால் ஏற்றுறோம் நம்ம சென்டரில் இருந்து. இதுதான் எங்கள் பால் சென்டரில் இருக்க டேங்கு, milk டேங்கு. டேங்கு வந்து இந்த டேங்கோட கெப்பாசிட்டியே வந்து 2000 லிட்ரு டேங்கோட கெப்பாசிட்டி. ஸோ இதுக்குள்ளே வந்து பால் ப்ரீஸ் ஆகாமல் இருக்கிற சில்லரெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கோம். கூலண்ட்டுக்கு எப்போவுமே கூலிங்காக வச்சுருக்கிறது, பால் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் அது வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கும். ஸோ உள்ளுக்கு ரொட்டேட் ஆகிறதுக்கு ஒரு, ஸோ பால் கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு மோட்டர் செட் பண்ணியிருக்கோம். வெளியே வந்து ஒரு மோட்டர் செட் பண்ணியிருக்கோம். அதோட ஹார்ஸ் பவர் வந்து 1.